அம்மா முத்துமே சுவை பார்க்கலாமா?
ஆம், மலையை நேசிக்க சொல்கிறான், மரத்தை நேசிக்க சொல்கிறான், மண்ணை நேசிக்க சொல்கிறான், ஏன் ஒரு புழுவை கூட நேசிக்க சொல்கிறான். தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கும் அரசியல்வாதிகள் மத்தியில் மண்ணில் வாழும் அனைத்து உயிர்களை பற்றியும் சிந்திக்கும் இயற்கையின் காதலன் இவன். தண்ணீருக்காக தவிக்கும் மனிதனை பற்றி மட்டுமல்ல, விலங்குகளை பற்றியும் சிந்திக்கிறான். அதனாலே மரத்தை வளர்க்க சொல்கிறான். அம்மரம் மழை தரும் என்கிறான், அம்மரம் உணவு தரும் என்கிறான், அந்த உணவு உயிர் தரும் என்கிறான். இவனை தவிர யாரும் இந்த அரசியலை பேசவில்லை. குடியும் பணமும் மட்டுமே அரசியல் என்று நினைத்திருந்தவர்கள் மத்தியில் இதுதான் தூய அரசியல் என்று புரிய செய்த பகலவன் இவன். என் மலர்கள் கொள்ளை போவது அவனுக்கு பிடிக்கவில்லை, என் மலர்கள் களவு போவது அவனுக்கு பிடிக்கவில்லை, என் மரங்கள் வெட்டப்படுவது அவனுக்கு பிடிக்கவில்லை. கோபமாக பேசுகிறான், சத்தமாக பேசுகிறான். அந்த கோபமும் சத்தமும் இந்த இயற்கை காப்பதற்காக துடிக்கிறது, என் மக்களை காப்பதற்காக துடிக்கிறது. தன் மொழிக்காக பேசுகிறான், தமிழ் மொழியை காப்பதற்காக பேசுகிறான். தன் தாயை பறித்தவன் எவனாக இருந்தாலும் மன்னிக்க மாட்டேன், தன் தமிழை பறித்தது தாயாகவே இருந்தாலும் மன்னிக்க மாட்டேன் என தன் தாயை விட தாய் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரே அரசியல் தலைவன் அவன். சாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு என்கிறான். ஆம், சாதி பார்த்து பழக மாட்டேன், சாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டேன் என சாதி பேயை செருப்பால் நொடித்தவன் அவன். யார் அவன்? அப்படி என்ன உனக்கு செய்து விட்டான்? இச்சிறு வயதிலே நீ அவனை உன் அரசியல் தலைவனாக ஏற்றுக்கொள்ள அவன் உனக்கு என்ன கற்பித்தான் என்ற வினா உங்களுக்கு உருவாடுவது என்னால் உணர முடிகிறது. இதோ அவனை பற்றிய ஒரு சிறு விளக்கம். அதிலே எமக்கெல்லாம் நிச்சயம் தெளிவு பிறக்கும். வரலாற்றை படிக்காமல் வரலாற்றை படைக்க முடியாது என்று மேதகு பிரபாகரன் போதனையை போதை எனக்கு கற்பித்து வரலாற்றை படிக்க வைத்த ஆசிரியர் இவர். என் மொழி புரியாதவன் எனக்கு தகப்பனாக இருக்க முடியாது, என் மொழி புரியாதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது என்று எனக்கான தலைவனை நான் எப்படி தேர்ந்தெடுப்பது என கற்பித்தவன் அவன். வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனங்கள் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, அதில் உள்ள லட்சங்களை மரமாக்கு என்று எனக்குள் லட்ச விதையை விதைத்தவன் அவன். வேர்க்காமல் விளையாட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி என்று தோல்விக்கு அத்தோல்வி தோற்கடிக்க முயற்சிக்கும் ஒரு அர்த்தம் கொடுத்தவன் அவன். நோட்டுக்காக நீ போடும் ஓட்டு எனக்கு திட்டு என்கிறான். ஆம், நான் உங்கள் வாக்குக்கானவன் அல்ல, உங்கள் பிள்ளைகள் எதிர்கால வாழ்க்கைக்கானவன் என்றவன். நம்மை போன்ற சிறு பிள்ளைகளின் வாழ்க்கைக்கானவன் என்றவன். கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுப்பது அரசின் கடமை, அதை கொடுக்க மறுப்பது மாபெரும் மடமை, அதை போராடி பெறாமல் இருப்பது மாபெரும் கொடுமை என்று கல்வியின் முக்கியத்துவத்தை உரக்க முழங்கியவன் அவன்.
வளங்களை சுரண்டி கொடுப்பதன் பெயர் வளர்ச்சி அல்ல, நம் இயற்கையின் வீழ்ச்சி என்றவன். ஃபைவ் ஜி செவன் ஜி எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி விவசாயிக்கு தான் ஊத்தணும். சாப்பிட்டர்லயே போய் வேலை செஞ்சாலும் சாப்பிட்டுட்டு போய் தான் வேலை செய்யணும் என்று உணர்த்தியவன் அவன். விவசாயி சேற்றில் கால் வைத்தால் தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்று விவசாய முக்கியத்துவத்தை கார்பரேட்காரன் முதல் கரைவெட்டிக்காரன் வரை உணர்த்தியவன் அவன். ஏனென்றால் அவனை பொறுத்தவரை விவசாயம் நம் தொழில் அல்ல, நம் வாழ்வியல், நம் பண்பாடு, நம் உயிரோடு கலந்த உணர்வு. ஆண்களும் பெண்களும் சமம் என்று வெறும் வார்த்தையால் சொல்லிக்கொண்டு வெறும் கையால் மூலம் போட்டுக் கொண்டிருக்கும் எத்தனையோ அரசியல் கட்சியின் மத்தியில் ஆண்களுக்கு இணையாக பெண்களையும் அரசியல் மேடையில் ஏற்றி வைத்திருக்கும் புரட்சியை விதைத்த ஒரே புரட்சியாளன் இவன். கொட்டியில் கொடியெல்லாம் கிழியாமல் தொங்குது, குமரி பண்ண துணியெல்லாம் கிழிஞ்செல்லாம் தொங்குது, நத்தைக்கு கூட முதுகுல வீடு, நடைபாதை தானே ஏழைக்கு வீடு. சாமியை கும்பிடுற கைகளை கும்பிட்டு சாக்காடு அள்ளுற கைகளை மறந்துட்டோம். என்னம்மா தேவி ஜக்கம்மா உலக தலைகளா தொங்குதே நியாயமா? சின்ன வயசுல சிகரெட்டு பிடிக்கிறான், சித்தப்ப கிட்டே தீப்பெட்டி கேக்குறான், பசுமாடு ஆடெல்லாம் அம்மானு சொல்லுது, பச்சை தமிழெல்லாம் மம்மின்னு சொல்றா என்ற அரசியல் மேடையில் மட்டுமல்ல, தான் எடுத்த படங்களிலும் புரட்சியை விதைத்த ஒரே புரட்சியாளன் இவன். இவன் பேசிய பல அரசியல் மேடை வானமே குடை பிடித்தது, பூமியே மேடை அமைத்தது, மலையே குளிரூட்டியது, வெயிலே மூட்டியது என்று இப்படி இயற்கை காதலிக்கும் இயற்கையின் காதலன் இவன். பாரதி, அண்ணல் அம்பேத்கர், தீரன் சின்னமலை, என் பாட்டன் புலித்தேவர், என் பாட்டி வேலுநாச்சியார், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், சேகுவாரா, பிடல் காஸ்ட்ரோ, நம்மாழ்வார் வீரப்பன் என்று நம்மோடு வாழ்ந்து மறைந்த பலரை, புரட்சியாளர்களை பலரை இவன் உருவில் நான் பார்க்கிறேன். இப்படி இந்த இளம் வயதிலேயே இக்குழந்தை புரட்சி தீயாய் வித்திட்டவன் யார் அவன் என்று தெரிந்து கொள்ள உங்கள் நெஞ்ச பட படைக்கிறது. அது உங்கள் கண்கள் தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஏதோ அவனை அவன் இவன் என்றா குறிப்பிடுவதால் ஒரு சிறியவனை பற்றி பேசுகிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். அவன் சீறி பாயும் காற்றாற்று வெள்ளம். ஆம், அண்ணனாக, மாமனாக, பெரியப்பனாக, சித்தப்பனாக எமக்கெல்லாம் அவரை அவன் என்று அழைக்கும் உரிமை கொடுத்தவர் அவர். எங்கள் உயிரானவர், எங்கள் உறவானவர். யார் அவர்? தமிழுக்கு மூன்றெழுத்து, அன்புக்கு மூன்றெழுத்து, அன்னைக்கு மூன்றெழுத்து, தந்தைக்கு மூன்றெழுத்து, உறவுக்கு மூன்றெழுத்து, வெற்றிக்கு மூன்றெழுத்து, காதலுக்கு மூன்றெழுத்து, கருணைக்கு மூன்றெழுத்து, பணிவுக்கு மூன்றெழுத்து, இவன் துணிவுக்கு மூன்றெழுத்து. ஆம், மூன்றெழுத்து அரசியல் மந்திரம் அவன். தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் உலக அரசியல் உச்சத்தில் அமர வைக்க உறக்கமாக உரிமை கொண்டிருக்கும் புலி இவன். திரைப்பட நடிகரையும் விளையாட்டு வீரரையும் தன் தலைவனாக தேடி ஓடிக்கொண்டிருந்த ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை தமிழ் தேசிய பள்ளியில் தமிழ் தேசிய அரசியலிலே பயில செய்து கொண்டிருக்கும் அரசியல் ஆசான் இவன். இந்து முஸ்லிம், கிறிஸ்துவர் எனவும் பள்ளர், பறையர், கோனார், நாடர், முதலியார், செட்டியார், கவுண்டர், கள்ளர், வண்டி வன்னியர் என தனித்தனியாக பிரிந்திருந்த தமிழ் சமூகத்தை தமிழர் என்ற ஒற்றை புல்லாங்குழலில் உயிருள்ள இசையால் வடிவமைத்தவன் அவர். புலிக்கொடியை தன் தோள் மீது போர்த்திக் கொண்டிருக்கும் பாண்டியன் இவன். இயற்கை தன் உயிராக பாதுகாத்து துடி துடித்துக் கொண்டிருக்கும் இயற்கையின் காவலன் இவன். வன்முறை சகித்துக் கொள் என்கின்ற அகிம்சையும் வன்முறைதான் என்று கூறி ஒட்டுமொத்த உலகத்திற்கு தமிழர் வீரத்தை பறைசாற்றிய மாவீரன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தம்பி இவன். தமிழை ஒழிக்க நினைப்போரையும் தமிழரை அழிக்க நினைப்போரையும் கருவறுக்க வாள் எடுத்த என் பெரும் பாட்டன் ராவணன் இவன். தமிழர் நிலத்தில் யார் வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் தமிழர் நிலத்தை தமிழர் மட்டுமே ஆளலாம் என்று வெறிகொண்ட புயல் காட்சி இவர். விவசாய எண்ணத்தையும் விவசாய சின்னத்தையும் தன்னகத்தை வைத்திருப்பவர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், என்னை போன்ற குழந்தைகளுக்கு பெரியப்பா, இதோ இவர் போன்ற இளைஞர்களுக்கு அண்ணன், நாளை தமிழ்நாட்டின் மன்னன், என் அரசியல் ஆசான் seeman அவர் பெயர். ஆம், பேரன்பும் பெரும் கோபமும் கொண்டவர் எங்கள் seeman பெரியப்பா. இதோ seeman, seeman, seeman என்று பெயரை சொல்லும் போது என் உடல் சிலுக்கிறது, என் கண்ணில் அனல் கடிக்கிறது. நாளை தமிழ்நாட்டை இவர் தான் ஆள வேண்டும் எண்ணம் என் நெஞ்சில் துடிக்கிறது. ஆம், ஆண்டு வாழ்ந்து மறைந்த சாலச் சிறந்த தலைவர்கள் மத்தியில் நாளை நம்மை ஆளப் போகும் ஆகச் சிறந்த தலைவன் இவன். நாளை தமிழகத்தின் முதல்வன் இவன். இன்று எந்த வரலாற்றிலும் இவர் பெயர் எழுதப்படவில்லை. இனி எந்த வரலாறும் seeman என்ற பெயர் இல்லாமல் எழுதப்போவதில்லை. வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி, வணக்கம்.